நான் அரசியலுக்கு வருவது உறுதி. இது வந்து சூப்பர் ஸ்டார் rajnikanth அவர்கள் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி 2017 சொன்ன ஒரு லைன். அந்த லைனோட இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தார். நான் ஆக்கப்பூர்வமான அரசியலை செய்யணும்னு விரும்புகிறேன். சிலரை போல பப்ளிசிட்டிக்கான அரசியல் பண்ண மாட்டேன், ஆக்கப்பூர்வமான அரசியல் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அது மாதிரி தான் இப்போ வந்து பொள்ளாச்சியில் வந்து ஒரு பெரிய இஷ்யூ போயிட்டே இருக்குது. ஆனால் இதில் வந்து சூப்பர் ஸ்டார் rajnikanth ஐ எப்படியாவது அவருடைய களங்கம் ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட சிலர் இதில் சூப்பர் ஸ்டார் rajnikanth கருத்து சொல்லலை கருத்து சொல்லலைன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. கருத்து சொல்ல வேண்டியவங்க தான் கருத்து சொல்லணும். இவர் கருத்துனால எதுவும் மாற போகிறது கிடையாது. இது இந்த உலக தமிழகத்தின் ஒரு கரை தான் பொள்ளாச்சி நிகழ்வு. இது எல்லாருமே அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணியாச்சு. இதில் மாற்று கருத்து இல்லை. இந்த கரையை நம்ம எப்படி தான் கழுவ போகிறோம் அப்படிங்கிறது ஆட்சியாளர்கள் கையில் தான் இருக்குது. இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஊத்தங்கரை அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்குது. கிட்டத்தட்ட தண்ணி பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையில் சந்திக்குது ஊர். அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் தான் சொன்னேன் இல்லையா, ஆக்கப்பூர்வமாக நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலும் மற்றவங்களுக்கு பலனளிக்கக்கூடிய விஷயமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அப்போ என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அந்த ஊத்தங்கரையை அங்கே இருக்கிற ரஜினி ரசிகர்கள் மன்ற நிர்வாகிகள், ரஜினி ரசிகர்கள் எல்லாம் சேர்ந்து தொடர்ந்து ஒரு வாரம் அந்த ஏரியாவுக்கு தண்ணி சப்ளை பண்ணி அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு உதவியை செஞ்சுருக்காங்க. இதுதான் ரஜினியின் ரசிகர்கள். அதாவது என்னென்னா, நம்ம செய்கிறது மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கணும், மற்றவங்க கஷ்டத்தில் நம்ம பங்கெடுத்துக்கணும் அப்படிங்கிறத உணர்வு பூர்வமாக செய்து காட்டியிருக்காங்க. இது ஊத்தங்கரையிலேருந்து தகவல் நமக்கு கிடைச்சதுனால இதை யூடியூப்பில் நம்ம சேனல் சார்பாக பதிவிடுறோம். இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடங்கள்லையும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதாவது கஜா புயலால் பாதிக்கப்பட்ட போது எவ்வளவு பெரிய ஹெல்ப் பண்ணாங்க அப்படிங்கிறது பலனாளிகளுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அது நம்மளுடைய பார்வை, தெளிவான பார்வை. மற்றவங்களுக்கு நம்மால் முடிந்த நன்மையை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்னும் பார்வை. அதை நோக்கி நம்ம நடைபோட்டு போயிட்டே இருப்போம். இந்த விமர்சிக்கிறாங்கல்ல இவனுங்கெல்லாம் பேசிட்டு பேசிட்டு அணி மாதிரி யார் அதிகமாக காசு கொடுக்குறாங்களோ அங்கே போய் கூட்டணி வச்சுப்பாங்க. அதனால் அவங்களுடைய பேச்செல்லாம் நீங்கள் அதிகமாக மைண்டில் ஏற்றிக்காதீங்க. மலேசியாவிலேருந்து கூட ஒரு நண்பர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், அண்ணா என்னண்ணா இந்த விஷயத்தில் வந்து தலைவர் எதுவும் சொல்லலையேன்னு சொல்லிட்டு. இவங்க விமர்சனங்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட் கொடுக்க வேண்டாம்ப்பா. நம்ம ஆக்கப்பூர்வமான விஷயங்களில் தொடர்ந்து முன்னிலை எடுத்துகிட்டு போயிட்டே இருப்போம், அது சாதிப்போம். அவர் இப்போ சூப்பர் ஸ்டார் எந்த தகவல் சொன்னாலும் அதை திருச்சி எழுதுறதுக்கு மீடியாக்கள் தயாராக இருக்குது. அதை நீங்கள் முதல் புரிஞ்சுக்கணும். அவர் எது சொன்னாலும் மீடியாக்கள் திருச்சி எழுதும். ஏன்னா கவனத்தை சூப்பர் ஸ்டார் பக்கம் கொண்டு போய் இந்த கேஸ் ஒன்றும் இல்லாத ஆக்கணும். இதெல்லாம் நிறைய உள்ள அரசியல் இருக்குது. எல்லாமே தெரிஞ்சதுனால தான் அவர் அமைதியாக இருக்கார். நீங்களும் இதே போல் ஆரோக்கியமான வழியில் உதவி செய்வோம், அன்பை பகிர்வோம், சந்தோஷமாக இருப்போம். நன்றி, வணக்கம்.
சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Good Heart Good Health support பண்ணுங்கள். நன்றி.